ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 2 நிமிஷம் சமையல். இன்றைக்கி 2 நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னால் 2 நிமிஷம் சமையலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கலாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ மீதமான சப்பாத்தியை வச்சு தாங்க நம்ம லட்டு ரெசிபி செய்ய போகிறோம். இப்போ எனக்கிட்ட ஒரு 3 சப்பாத்தி இருக்குங்க. இதை வந்து இது போல் நம்ம பிச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி பிச்சு போட்டதை இப்போ மிக்சர் ஜாரில் சேர்த்து இதை நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை அரைச்சிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ இது பாருங்கள், இது போல் நான் அரைச்சி எடுத்துட்டேன். ரொம்ப அரைக்க வேணாம், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சுருக்கேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேங்க. நெய் சேர்த்த பிறகு நம்ம அரைச்சி வச்ச சப்பாத்தி பொடியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சப்பாத்தி மீதமானுச்சுன்னா இது போல் நம்ம செஞ்சு வச்சோன்னா ஒரு வாரம் வரையும் கூட கெட்டு போகாதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது அப்படியே நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ரெசிபி இருக்குங்க. எண்ணெய் இல்லாத லட்டு ரெசிபிலாம் இருக்குது. சிறுதானியத்தில் லட்டு ரெசிபி இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தேவையான அளவுக்கு இனிப்பு சுவைக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டிங்கன்னா வெல்லம் கரைய கரைய இலகுவாகுங்க. நல்லா வந்து இலகுவானோன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே நெய் சேர்த்துருக்கோம். சப்பாத்தியை வந்து நல்லா பொடி பண்ணி அதே வறுத்துட்டோம். இப்போ வெல்லம் சேர்ந்தோன்னா இது பாருங்கள், இது போல் இலகி ஆகிடும். இதை அப்படியே இறக்கி வச்சிடலாங்க. நான் இதில் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துருக்கேங்க. உங்கள்கிட்ட டெசிகேட்டட் கோகோனட் இல்லைன்னா அரை மூடி தேங்காய் திருவலை நல்லா வந்து தண்ணி இல்லாமல் வறுத்துட்டு இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இன்னும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டு உருண்டை பிடிச்சி எடுத்தோன்னா அருமையான லெஃப்ட் ஓவர் சப்பாத்தி உருண்டை ரெடி ஆகிடுங்க. இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நன்றி. இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ரெசிபி, உருண்டை ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதெல்லாம் பார்க்கணுன்னா 2 நிமிஷம் சமையலை செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். Thank you friends.